வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சேத்துப்பட்டு திவ்யா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உலக மகளிர் தின விழாவும் பதினைந்தாம் ஆண்டு விழாவும் கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு திவ்யா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உலக மகளிர் தின விழா, பதினைந்தாம் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு திவ்யா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் செல்வராஜன் தலைமை தாங்கினார். பொருளாளரும் பேரூராட்சி துணைத் தலைவருமான திலகவதி செல்வராஜன், செயலாளர் செந்தில்குமார், துணைத் தலைவர் பிரவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் ராமு ஆண்டறிக்கை வாசித்தார். கணிதவியல் துறை தலைவர் ரகுமான் வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சேத்துப்பட்டு இன்ஸ்பெக்டர் முரளிதரன், திரைப்பட பாடல் ஆசிரியர் விவேகா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகள் மத்தியில் பேசினர். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.